Hi sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
ஒருத்தனுக்கு சரியாக பிஸ்னஸ் பண்ண தெரிலன்னு வச்சுங்களேன், அம்மா பிடுங்கி கீழ்ச்சாரு பெரிய வெங்காயம் போடா அப்படின்னு சொல்லி திட்டுவேன். கரெக்டு தானே? நம்ம வீட்டில் திட்டும் போது கூட பார்த்து வச்சுக்கலாம், ஒரு ஆனியன் பிடுங்க வேணாம், ஒரு வெங்காயத்தோலையும் உரிக்க வேணாம் போடா அப்படின்வாங்க. ஆனால் இந்த வெங்காயத்தை பிடுங்கி வெங்காயத்தோலை உரிச்சா கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 பில்லியன் அளவுக்கு உலக அளவில் பிஸ்னஸ் இருக்குன்னா நம்ப முடியுதா? இந்த வெங்காயத்துலேருந்து எப்படி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம்னு விஷயத்த சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதவி, எனக்காக ஒரு ஃபேவர், ஒரு லைக்கை போடுங்க. காசா பணமாக போட்டு விட்டீங்கன்னா அந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஒரு சாதாரண முட்டை ஓட்டுலேருந்து எப்படி லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் பிஸ்னஸ் பண்ணலான்ற ஒரு வீடியோவை நான் போட்டேன். அது நல்ல வரவேற்பு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் அடுத்தடுத்து இந்த மாதிரி இருந்தால் நிறைய சொல்லி விடுங்க அப்படின்னு கேட்டீங்க. இந்த வரிசையில் அடுத்து பார்த்து வச்சுக்க பாஸ், வெங்காயம் என்ன, இந்த வெங்காயத்தில் எல்லாருக்கும் தெரியும், லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் பிஸ்னஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். கரெக்டாக? சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாருக்கும் இல்லையா? இப்போ இந்த வெங்காயத்தோடைய தோல் இருக்குல்ல, தோல், இதில் லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் இருக்குது தெரியுமா? இது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 5-7% வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கு இந்த வெங்காயத்தோட பிஸ்னஸ், வெங்காயத்தோல் பிஸ்னஸ். உலக அளவில் பார்த்தா வந்து பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயத்துக்கு தான் டிமாண்ட் ஜாஸ்தி, மருத்துவ குணம் ஜாஸ்தி. இதெல்லாம் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த வெங்காயத்தை உலர வச்சு நெருக்கி பவுடர் ஆக்கி உலக அளவில் சேல்ஸ் பண்ணும்போது இதனோட வேல்யூ 3 மடங்கு 4 மடங்கு கூடுது. அமேசானில் போய் ஒரு onion powder அப்படின்னு சொல்லி அடிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 185 ரூபாலேருந்து 255 ரூபா 300 ரூபா விற்கிறாங்க ஒரு கிலோ. இன்னும் சில பேர் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பிராண்டட் அப்படின்னு சொல்லி அதை அழகாக வேல்யூ ஆடட் பண்ணி ஒரு கண்ணாடி குடுவியில் போட்டு லேபிள்லாம் ஒட்டி வெறும் 400 கிராம் கிட்டத்தட்ட 258 ரூபா 260 ரூபா கிட்ட விற்கிறாங்க. இந்த வெங்காயம் பார்த்தோன்னா உலக அளவிலே இந்தியாவில் தான் அதிகமான உற்பத்தியும் செய்யப்படுது, ஏற்றுமதியும் செய்யப்படுது. ஸோ இவ்வளோ அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த வெங்காயத்தை இவனுங்க நம்ம ஊரில் என்ன பண்ணுறானுங்க, 100 ரூபாய்க்கு கொண்டு வந்து விற்கிறானுங்க. இதே நீ 100 ரூபா விற்றுட்டு போ, நான் 300 ரூபாய்க்கு காட்டுறேன். அதுதான் விவசாயியோடைய வேல்யூ ஆடட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் பேச வந்திருக்கேன். இது பார்த்தோன்னா food industry, medical industry, cosmetic இண்டஸ்ட்ரின்னு இப்படி எல்லா இடத்துலையும் வந்து வேல்யூ ஆடட் பண்ணப்படுது. இதில் அதிகப்படியான வேல்யூ ஆடட் பண்ணுறக்கூடிய ரெண்டு இடம் பார்த்தோன்னா வந்து ஒன்று ஃபுட் இண்டஸ்ட்ரி, இன்னொன்று என்ன, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி. இந்தியாவில் பார்த்தோன்னா பெண்களுடைய தலைமுடி வளர்றதுக்காக வழுக்க முடியல முடிய வளர வைக்கிறேன்னு சொல்லி விளம்பரப்படுத்துகிறாங்கல்ல, அந்த மாதிரி காஸ்மெட்டிக் நிறுவனம்லாம் பார்த்தா அதிகமான உபயோகப்படுத்துறது இந்த வெங்காயத்தோடைய பவுடர் தான், அதோட எக்ஸ்ட்ராக்ட் தான். அதேமாதிரி பார்த்தோன்னா இந்த இந்துலேக்கா, அஸ்வினி, மாமா எர்த்து, இது மாதிரி தலைமுடி வரக்கூடிய அந்த ஹேர் ஆயில் பார்த்தோன்னா வந்து அதிகப்படியான அந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணுறாங்க. இதுக்காக பார்த்தோன்னா வந்து அந்த சாப்பிங் பண்ணக்கூடிய, கட் பண்ணக்கூடிய மிஷின்னு, அதே மாதிரி உலர வைக்கக்கூடிய மிஷினு, பேக்கிங் பண்ணக்கூடிய பேக்கேஜிங் மிஷின், இது 3 மிஷின் மட்டும் உங்ககிட்ட என்ன குவான்டிட்டிக்கு நீங்கள் ப்ராசஸ் பண்ண போகிறீங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி சின்ன அளவுலேயோ மீடியம் அளவுலேயோ பெரிய அளவுலேயோ நீங்கள் இதை பிஸ்னஸ் பண்ணி லட்சங்கள்லேருந்து கோடிகள் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயத்தோட ஆயில் ஆகட்டும், இந்த வெங்காயத்தோடைய இந்த பவுடர் ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன் சித்தா மெடிசனுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட சித்தா மெடிசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சித்தா மெடிசனாக தயாரிக்கக்கூடிய இடத்துல இந்த ஆனியன் வந்து மிகப்பெரிய பங்களிக்குது. இது இந்தியாவில் விளையுது. நம்மளோட அன்றாட உணவுகளை நம்ம வந்து அப்பப்போ எடுத்துக்கிறோம். வெங்காயம் இல்லாத சமையல் கிடையாது. இருந்தாலும் வெளிநாடுகளில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணாதான் கிடைக்கும். அதை ப்ராசஸ் பண்ணாதான் அவங்களால மற்ற விஷயங்களை உபயோகப்படுத்த முடியும். இதனால தான் இதெல்லாம் கோடிக்கெல்லாம் பிஸ்னஸ் இருக்குது. அமெரிக்காவில் உள்ள ஒரு மெடிக்கல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் என்ன பண்ணுறாங்க, அந்த கார்டியாலஜி சம்மந்தமான அரெஸ்ட் வருது இல்லை, அதை மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு சில மெடிசன்ஸ்லாம் டக்கு நாக்கு கட்டியில் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மெடிசனில் மிகப்பெரிய பங்களிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஃப்ளவனாய்ட்ஸ். ஃப்ளவனாய்ட்ஸ் வந்து அதிகம் கலந்த ஒரு மெடிசன். ஸோ இந்த ஃப்ளவனாய்ட்ஸ் வந்து அதிகப்படியாக இருக்கக்கூடியது இந்த வெங்காயத்தில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விட்டமின் இ, சி, ஏ நிறைந்தது இந்த வெங்காயம், வெங்காயத்தோட தோல்கள். இவ்வளோ பவர் இருக்கிறதுனால தான் இந்த வெங்காயத்தை நெருக்குனா கண்ணில் தண்ணி வருது. சில பேர் ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஆஸ்மா கம்பெனியோட அச்சு அச்சு அச்சுன்னு தும்மல் போடுவாங்க. என்ன பண்ணுது? உள்ளே போய் ப்ராசஸ் பண்ணுது. இல்லை நம்மளுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துகிற மாதிரி நினைப்பீங்க, அதான் கிடையாது. இது மிகப்பெரிய எதிர்ப்பு சக்தியை கிரியேட் பண்ணுது உடம்புல. இதே போல் இந்த வெங்காயத்தோல் நெருக்கிட்டு தூக்கி போடுறல, அந்த வெங்காயத்தோல் நிறைய பேர் தாய்மார் பார்த்துப்பீங்க, ரோஜா செடிக்கு மற்றெல்லாம் போடுவாங்க, பூண்டு தோல் தான் போடுவாங்க. இதெல்லாம் வந்து அதுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் செடிக்கு. ஸோ இதையும் வந்து வேல்யூ ஆடட் பண்ணி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், இயற்கை உரங்களாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு லட்சங்களையும் கோடிகளையும் இன்றைக்கும் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. நம்ம யாரையும் ஏமாற்றாமல் முறையாக தொழில் செஞ்சு முன்னேறணுன்ற வெறி மட்டும் இருந்தால் போதும். மூலதனம் அதை நம்புறவும் மூடத்தனம். மூளை இருந்தால் போதும். என்ன அது வந்து பணம் உங்களை தேடி வரும். ஒரு விஷயம் சொல்கிற மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. பணம் வேணும், கடன் வேணும்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்க்காக போயிட்டு சொந்தக்காரங்கிட்டேயோ இல்லை மற்ற பேங்க்லேயோ வெளியோ ப்ரைவேட் ஃபைனான்ஸோ போய் நின்றீங்க, வாழ்க்கை பூரா நின்றுக்கிட்டே கடங்காரனாக கிடக்க வேண்டியது தான். ஸோ இதெல்லாம் முறையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி ஒரு சில கிளாஸஸ்ஸு இதுக்கான ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு அது பணம் வாங்குவாங்க. எதுவுமே இலவசமாக கிடைக்காது. நேரத்தையும் பணத்தையும் செலவிடாமல் எதுவுமே இலவசமாக கிடைக்காது. அதே நேரத்தில் சில எக்ஸ்பிரிமெண்ட்டுன்ற பேரில் நம்மளுமே ஒரு புது பிஸ்னஸ் தொடங்குறோன்னா இழக்க தான் இழக்கணும், இழந்து தான் கற்றுக்க முடியும் இல்லையா? யாரும் வெற்றி பெற்றவங்க டக்கு நம்ம எடுத்தால் கூட வந்துடாது. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் உடனே நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாது. இது வந்து பண்ணை விவசாயங்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கி வந்து பார்த்தா வந்து 1000 விவசாயங்கள் ஒன்று கூடி கூட்டுறவு டைரக்ட் சேல்லாம் வந்து கரூர் மாதிரி ஏரியாவில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரோடு மாதிரி கொங்கு பெல்ட்டில் இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் நான் ஒரு பகுதியை விவசாயிகிட்டேருந்து வாங்குறீங்க, ஒரு பகுதி பிஸ்னஸ்க்காக கொடுக்குறீங்க. இதை வந்து நம்ம பெல்ட்லேயே நம்ம இடத்துலையே வச்சு ப்ராசஸ் பண்ணி அதுக்கான அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த லோன் மூலியம் மிஷினரிலாம் வாங்கி போட்டு டைரெக்டாக நீங்களே கடத்தில் இறங்கி ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணாக்க இந்த வெங்காயம் 10 ரூபா விற்க வேண்டிய அவசியமும் இல்லை, 100 ரூபா விற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆவரேஜாக ஒரு 25-30 ரூபா இந்த ரேஞ்சில் விவசாயி கிடைச்சாவே அந்த விவசாயியோடைய குடும்பம் வாழ்வாதாரம் முன்னேறும். இந்த வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லை அப்படின்ற பழமொழியெல்லாம் போய் இப்போது உரிக்க உரிக்க அவ்வளவும் பணமாக இருக்குது உள்ள அப்படின்றது மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு வயசு ஆல்மோஸ்ட்டு 52 கிராஸ் ஆகுது. என்ன தலைமுடி இருக்குது இல்லைன்னு சொல்ல, சொட்டை கிடையாது, அது அப்படி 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 சின்னதாக வெட்டிகிட்டு இருக்கேன். வளர விட்டால் நிறைய முடி வளரும். என்ன என்னோடய இளமை ரகசியத்துக்கு ஒரு காரணம் என்னென்னா, தினமும் காலையில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஆல்மோஸ்ட் இந்த பழைய சாதம் சாப்பிடுவேன். ஒயிட் ரைஸாக இருந்தாலும் சரி, கருப்பு கோழி எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் இருந்து சின்ன வெங்காயத்தை அம்மா நெருக்கி போட்டு 2 பச்சை மிளகாய் போட்டு பெருங்காயத்தை தூவி வச்சுருவாங்க. அது ப்ராசஸ் ஆகும். நான் போய் எல்லா வேலையும் முடிச்சு குளிச்சுட்டு வரதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். அந்த டைம் கேப் அதுக்கு உள்ளே வந்து ப்ராசஸ் ஆகுதில்ல, அந்த நொதித்தல் ப்ராசஸ் ஆகுதில்ல நைட்லேருந்து. ஸோ அதை சாப்பிட்றப்போ தனி எனர்ஜி கிடைக்கும். மணி இப்போ காலையில் நான் ஒரு 9 மணிக்கு சாப்பிட்டேன்னா ஒரு 1:30 2 மணி வரைக்கும் பசிக்கவே பசிக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்தோட எல்லாம் என் பசங்க உட்பட எல்லாருக்கும் பழக்கியாச்சு. மூக்கொழுது அதெல்லாம் கணக்கு, அது வேறு ஏதோ காரணம் மூக்கொழுகும், இருமல் வரும், தொண்டை பிரச்சனை, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இது தினமும் எடுத்துக்கூடிய உணவு. இது சில பேருக்கு மோர்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது, பார்த்துருப்பீங்க. மோர் ஐயோ தயிர் மோர் ஆகாது சார் அப்படின்வாங்க. சாப்பிட்டு பாருங்கள், அதுதான் பிஃபிலாக். அந்த தயிர் தான் வந்து பிஃபிலாக்னு ஒரு டேப்லெட் எழுதுவாங்க, டாக்டர் எழுதுவாங்க, பார்த்துருப்பீங்க. வயிறு சம்மந்தமான பிரச்சனைக்கு வாய் புண்ணுக்குற எழுதுவாங்க. பிஃபிலாக் வந்து தயிரில் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கணும். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பாருங்கள். இந்த பழைய சோறு தானே பேக்கிங் பண்ணி டின்னில் பண்ணி வெளிநாட்டில் உள்ள யூஎஸ் மாதிரி இருக்கக்கூடிய நாட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறானுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு இல்லையா? 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு விற்கிறானுங்க. ஒரு ஒரு 1/2 லிட்டர் தான் இருக்கும் அது. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த வெங்காய பிஸ்னஸ் எல்லாராலையும் பண்ண முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் தகவலை தெரிஞ்சிக்க முடியல, உங்கள் நண்பர்களை பகிர முடியல. இந்த காணொலியை வந்து ஒரு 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 ஏழை விவசாயிகளோ நம்பிக்கை இழந்த ஒரு ஆண்டர்பிரினரோ பார்க்குறப்போ நம்பிக்கை ஏற்படுறதில்லை. அதுக்காகவாது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் தோணுது, இல்லை இந்த வெங்காயத்தை வச்சு வேறு என்னென்ன ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா அந்த ஐடியாவை கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்கள் போடக்கூடிய வேல்யூபிளான கமெண்ட்ஸை நண்பர்கள் பார்க்குறப்போ புது ஐடியா உதிக்கும். வீடியோ பார்த்தோமா கடந்து போவோமான்னு இல்லாமல் எனக்காக ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்களேன், லைக்கை மட்டும் போட்டு விடுங்களேன் ப்ளீஸ். ஏன்னா மனிதனோட இயல்பு, ஒரு thanks சொல்ல மறந்துடுவோம், அப்படி தானே? வர வர கிளம்பிடுவோம். லைக் இன்னும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த முட்டை ஓட்டுலேருந்து எப்படி லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணலான்றத அந்த வீடியோவுடைய லிங்க் வந்து என் கார்டு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்கேன்.